காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இதுவெனவும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமெனவும் பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரானது பல மாதங்களாக நீடித்து வருகிறது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள் நுழைந்து பயங்கர தாக்குதலை நடத்தியதுடன் பலரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றது. அதன் பின்னர் அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இன்று வரை காசாவில் தாக்குதலை நடத்தி வருகிறது. அத்துடன் இந்த போர் காரணமாக எண்ணற்ற மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். ஆயிரக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான உடன்படிக்கைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது.